ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது கத்தாரில் செய்யப்பட்ட தாக்குதலை பற்றி தான் ரொம்ப தீவிரமாக எல்லா நாடுகளுமே வந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. கத்தார் இப்போ முதல் தடவையாக எல்லா அரபு நாடுகளும் ஒன்றிணைந்து நாம் என்ன பண்ணணும், இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்திருக்காங்க. அதே சமயத்தில் அரபு நாடுகள் எல்லாமே தனித்தனியாகவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு துரோக தாக்குதல் தான், இதை நம்ம வந்து தனியா வந்து கத்தார் மேல மட்டும் செய்யப்பட்ட தாக்குதலாக பார்க்கக்கூடாது, இது அரபு நாடுகள் மேலேயே செய்யப்பட்ட தாக்குதல் தான். இன்னைக்கு கத்தாருக்கு நடந்தது தான் நாளைக்கு நமக்கும் நடக்கும், அதனால எல்லாரும் ஒன்றிணைன்னு சொல்லிட்டு நிறைய அரபு நாடுகளும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் கத்தாருக்கு பின்னாடி இருக்க போறோம், கத்தார் என்ன முடிவு எடுத்தாலும் அதற்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒத்துழைப்போம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதுல ஏமனுடைய தலைவர் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவே ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நாள்களை கடத்தி கொண்டே இருக்கீங்க, நாங்க ஆரம்பத்திலிருந்தே சொல்றோம் அவர்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எல்லா முஸ்லீம் நாடுகளும் அரபு நாடுகளும் தான், மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய எந்த நாட்டையுமே அவர்கள் நிம்மதியா விட மாட்டாங்க. இது இவ்வளோ தூரம் இந்த விஷயத்தை விட்டதே போதும், இதுக்கு மேலேயாவது நம்ம எல்லாரும் ஒன்றிணையணும், கத்தார் மேல செய்யப்பட்டதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கத்தாருக்காக என்ன பண்ணோம், பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏமன் தரப்புல இருந்து வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஆக்ரோஷமான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. சொன்னதோட மட்டும் விடாம வந்து பாத்தீங்கன்னா ஏமன் எப்பவும் போல என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு பதிலடியை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் அவங்களுடைய ரெனோன் விமான நிலையத்தையே வந்து தாக்கியிருக்காங்க. இந்த தடவையும் வந்து பாத்தீங்கன்னா கிளஸ்டர் பாம்ஸ் போட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து இஸ்ரேலால வந்து தவிர்க்க முடியாததா இருக்கிறது இந்த கிளஸ்டர் பாம்ஸ் தான். இது போட்டா கொத்து குண்டு ஒரு தடவை தாக்குதல் செஞ்சாலும் கூட அது கீழே வந்து ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே பல பிரிவுகளாக பிரிஞ்சு போய் வந்து தாக்குதலை வந்து நடத்தக்கூடியதா இருக்கு. அதனால எப்படி வந்து இஸ்ரேல் வந்து கத்தார் மேல ரேடார்ல கூட வந்து சென்சஸ் கண்காணிக்க முடியாத ஒரு விமானத்தின் மூலமாக தாக்குதல் பண்றாங்களோ அதே மாதிரி இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கண்டுபிடிச்சாலும் கூட முறியடிக்க முடியாத ஒரு ஏவுகணையை பயன்படுத்தி தாக்கியிருக்காங்க. இது இல்லாம ஐஃபா துறைமுகம் பகுதியிலையும் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு காசால இருக்கக்கூடிய போராளிகள் சொல்லியிருக்காங்க, நீங்களே பார்த்துக்கோங்க, இஸ்ரேல் வந்து எந்த அளவுக்கு பேச்சுவார்த்தையில நம்பிக்கை இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு பேச்சுவார்த்தையில நம்பிக்கை இருந்திருந்தாவோ இல்லை பேச்சுவார்த்தை அவசியம்னு நினைச்சிருந்தாவோ இப்படி ஒரு தாக்குதலை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு பண்ணியிருக்க மாட்டாங்க. இதை தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்றோம், இஸ்ரேல் தான் பேச்சுவார்த்தையை முறியடிச்சிட்டு இருக்காங்க, நாங்க பேச்சுவார்த்தைக்கு இணங்கி தான் வந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசாவுடைய தலைவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, பேட்டி அளிச்சிருக்காங்க. அதே சமயத்துல இது ஒரு படுதோல்வியான ஒரு தாக்குதல், அவங்க எங்களுடைய பதினாலு தலைவர்களை குறி வச்சு தாக்குனாங்க, ஆனா நாங்க அந்த பதினாலு தலைவர்களும் அவங்க தாக்குதல் நடத்த போதும் போது அவங்க தாக்குதல் நடத்தப்படும் போது அங்க இல்லை, அதனால இது எதற்காக இலக்கு வைக்கப்பட்டதோ அந்த இலக்கை இந்த தாக்குதல் அடையல, இது இஸ்ரேலுக்கு வந்து ஒரு தோல்வி. அந்த தோல்வியை கூட உணராம அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அறிவிப்பு கொடுத்துட்டாங்க பதினாலு பேர் இறந்துட்டாங்கன்ட்டு. ஆனா நாங்க அதுக்கு பிறகு சொன்னதுக்கு பிறகுதான் இஸ்ரேலுக்கே வந்து ஒரு ஷாக்கா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு காசா தரப்புல இருந்து அறிவிக்கிறாங்க. அதே சமயத்துல கத்தார் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, நம்ம ஆல்ரெடி ரெண்டு பேர் இறந்துருந்தாங்கன்னு சொன்னோம், இப்ப இன்னும் நாலு பேர் சேர்த்தி ஆறு பேர் இறந்ததாக அந்த பில்டிங்லேருந்து தகவல் வந்திருக்கு. ஏன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போர் விமானத்தை கொண்டு போய் எட்டு குண்டுகள் அடுத்தடுத்து போட்டிருக்காங்க. அந்த இடத்துல வந்து காவலாளிகள் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இருந்திருக்காங்க. ஒரு பில்டிங்கு ஆஃபீஸ்னா அதில் வேலை செய்கிறவங்களா இருந்திருப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. முக்கியமானவங்கன்னு பார்த்தா ரெண்டு பேர் தான். அதுதான் கலீல் அல் ஹையா அவர்களுடைய மகனும், அதே மாதிரி அங்கே இருந்த ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்த ஒரு டைரக்டர் ஜெனரலாக இருந்த ஒரு நபரும் மஃபாத்தா இருக்காங்க. மற்றபடி மிச்சம் நாலு பேர் வந்து கத்தாரை சேர்ந்தவங்க இறந்துருக்காங்க. மொத்தமாக ஆறு பேர் இறந்துருக்காங்க. அதனாலதான் வந்து கத்தார் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு கோழைத்தனமான தாக்குதல், இஸ்ரேல் எங்க வேலை பண்ணியிருக்கு. அதே நேரத்துல மறைமுகமாக வந்து என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா எங்களுக்கு துரோகம் செஞ்சிருச்சு, நாங்க வந்து என்ன பண்ணியிருக்கோம், அமெரிக்காவை நம்பணும், இந்த மாதிரி செய்ய மாட்டாங்கன்ட்டு. ஆனா இன்னைக்கு அமெரிக்கா அதை செஞ்சதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியலன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரபு நாடுகள்லாம் அமெரிக்காவை தான் நம்பிட்டு இருக்காங்க. அதனாலதான் அமெரிக்காவை பகச்சிக்காமையே வந்து எல்லா வேலையும் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட அந்த அளவுக்குலாம் வந்து வான் தடுப்பு சாதனங்களோ இல்லை ஃபெசிலிட்டியோலாம் இல்லை. அமெரிக்கா நினைச்சா என்ன வேணா சாதிக்க முடியும்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அமெரிக்காவுக்கோசரம் இஸ்ரேல என்ன பண்ணுவாங்க, சகிச்சு போயிட்டு இருப்பாங்க. இந்த தாக்குதலுக்கு பிறகு கத்தார் மன்னன் மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கே தூக்கம் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க. எல்லா அரபு தலைவர்களுமே என்ன ஆயிட்டாங்கன்னா, இதே நிலைமை தான் நாளைக்கு நமக்கும். ஏன்னா கத்தாரவே இப்படி தாக்குறாங்கன்னா மத்தியஸ்தனம் பண்ணிட்டு இருக்காங்க, உலகமே வந்து பார்த்துட்டு இருக்கு கத்தார் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. இந்த நேரத்துல போய் கத்தார்லயே தாக்கியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு எல்லாரும் காரி தான் துப்புவாங்க. இவங்களுக்கே இப்படி ஒரு நிலைமைனா நம்மளையெல்லாம் தாக்குனா கூட கேட்கறக்கே ஆள் இருக்காது. முஸ்லீம்களே வந்து கரெக்டுன்னு தான் சொல்லுவாங்கங்கிற அளவுக்கு தான் சவுதியுடைய நிலைமை, துருக்கியுடைய நிலைமையெல்லாம் இருந்துட்டு இருக்கு. இதை தான் நம்ம அன்னைக்குலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். துருக்கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தாக்குதல் நடத்துறதுக்காக அமெரிக்காட்ட பர்மிஷன் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அமெரிக்காவுக்கு துருக்கி ரொம்பவே சாதகமாக நடந்துட்டு இருக்கிறனால தான் துருக்கி மேலே இன்னும் அமெரிக்கா வந்து இஸ்ரேலை தாக்குறதுக்கான பர்மிஷன் கொடுக்காம இருக்காங்க. அப்படி இல்லாட்டினா கத்தாரா இருந்தா கூட வச்சு பார்க்காம கொடுத்துருவாங்க. அமெரிக்கா தேவையான முதலீட்டை வந்து அமெரிக்கா கத்தார்ட்ட இருந்து வாங்கிட்டு கூட வந்து இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்கன்னா மற்ற நாடுகளெல்லாம் அடிக்கிறதுக்கு ஒரு நொடி கூட ஆகாது. அதனாலதான் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இதுவே லேட்டு, இதுக்கு மேல நம்ம தாமதிக்காம எல்லா முஸ்லீம் நாடுகளும் அரபு நாடுகளும் ஒன்றிணைந்து நம்ம பதில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. கத்தார் அழைப்பு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், இது வந்து இராணுவ ரீதியாக வந்து இதை வந்து முறையிட போறாங்களா இல்ல ராஜதந்திர ரீதியாக வந்து முறையிட போறாங்களான்ட்டு. ஆனா ஏமன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கே வந்து கத்தாருக்காக பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தாக்குதலையும் நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.